அப்படின்னு மாத்தி மாத்தி இவன் பாடினானா அதுல ஒரு காரணம் இருந்தது. அந்த காரணத்துக்கு நான் வரல. இப்ப நான் கேட்கிறேன், பொய் சொன்னாலும்
பொருந்துற மாதிரி சொல்லணும்.
பொருந்துற மாதிரி சொல்லணும்னு சொன்னீங்கல்ல, இந்த உலகத்துல பொய் சொல்லாதவன் யாருன்னா?
ஆமா. அணிகம், அருணம், அவந்தி, ஆந்திரம், லாடம், யவனம், ஒட்டியம், வருஷகம், லிங்கம், கன்னடம், கண்ணாடம், காசம், காஷ்மீரம், காந்தம், காம்போசம், குருகம், குடகம், குந்தலம், குரு, குவிந்தம், கூச்சரம், கேகயம், கேரளம், கொல்லம், கொசலம், சகம், சவீரம், சாளவம், சிங்களம், சிந்து, சூரசேலம், சோளம், சோனகம், திராவிடம், துளுவம், தெங்கனம், கெங்கனம், இடகம், நேபாளம், பாஞ்சாலம், பப்பரம், பல்லவம், பாண்டியம், புளிந்தம், போடம், மகதம், மச்ச, மராடம், மலையாளம், யுகந்தரம், வங்கம், வங்காளம், விதர்ப்பம் என்று சொல்லக்கூடிய 56 தேசங்களை ஆண்ட ஹரிச்சந்திர மகா சக்கரவர்த்தி தான் பொய் சொல்லாமையன் அப்படின்னு பேர் வாங்கினாரு. அதனால பொய் சொல்லாமையன் ஹரிச்சந்திரன் தான். வேற என்ன?
ஹரிச்சந்திர பொய் சொல்லவே இல்லையா?
ஆமாங்க, பொய் சொல்லாமையன்னா ஹரிச்சந்திர சக்கரவர்த்தி தானே.
பொய் சொன்னாரா சொல்லலையா?
பொய் சொன்னாரு,
இல்ல பொய் சொன்னாருங்களையா பொய் சொல்லலைங்களையா?
பொய் சொன்னாரு, ஒரு இடத்துல சொன்னாரு. ஆனா பொய் சொல்லாமையன் ஒரு பட்டம் வாங்கினார் யார் அப்படின்னா அது அவர் தான் வாங்கினார்.
பொய் சொல்லா உலகத்துல பொய் சொல்லலப்பா அப்படின்னு அவர் தான் பேர் வாங்கினார். ஆனா அவரும் ஒரு பொய்ய சொன்னார்.
சொன்னார்.
ஆனா இப்ப நான் கேட்கிற கேள்வி, முதல் கேள்வி என்ன தெரியுமா?
என்ன?
இந்த உலகத்துல பொய் சொன்ன ஒரு காரணத்துக்காக பொய் சொன்ன, யாரு எங்க என்ன காரணத்துக்கு பொய் சொன்ன அப்படிங்கிற விஷயத்த கேள்விங்கிற வச்சிருக்கேன். அதுக்கு பதில் நீ சொல்லணும். அதுக்கு முன்னால கதை முறைப்படி பட்டு மீது கற்கண்டு மொழி மாதே,
பண்டு மொழி கற்கண்டு மொழி மாதே.
பட்டு மீது கற்கண்டு மொழி மாதே, நீ வந்திருக்கும் நாடு அது சொல். பண்டு மொழி கற்கண்டு மொழி மாதே, நீ வாழ்ந்திருக்கும் நாடு. நாட்டை பத்தி கேட்டது இப்ப, அதுக்கு முன்னாடி கேள்விங்கிற ஒரு விஷயத்தை வச்சிருக்கேன்.
சலந்தாரை வீழ்நீரும் சாகரம் தன்னை சார்ந்தா குளமென்றே கொள்வதால் குறைகிணர் இருப்பதுண்டு. புலவர்கள் சபையில் கூடி புன்கவியாளன் வந்தால் நலமென்றே கொள்வதால் நவில்வரோ பெரிய கூட்டம். சாக்கடை நீர் போய் சமுத்திரத்தோடு சேரும் பொழுது சமுத்திரம் சொல்லாதான் நீ சாக்கடை நீர் என்னோட சேர்றதுக்கு உனக்கு தகுதி கிடையாது, என் கூட வந்து சேராதான் சொல்லாதான், அதுவும் நம் இனம்தான் என்று ஏற்றுக்கொள்ளுமா. அதே மாதிரி புலவர்கள் சபையில் கூடி புன்கவியாளன் வந்தால், புன்கவியாளன்னா சிற்றறிவு படைத்தவன் யாராவது வந்தா நீ சிற்றறிவு படைத்தவன் உனக்கு பேசுவதற்கு தகுதி கிடையாது, முதல்ல இந்த இடத்தை விட்டு கிளம்புன்னு சொல்ல மாட்டாங்களாம். அவனும் நம் இனம்தான் என்று ஏற்றுக்கொள்வார்களாம். அது மாதிரி இந்த இடத்துக்கு யார் வந்து நின்றாலும் வந்தவங்களை வரவேற்கக்கூடியது எங்களுடைய தன்மை, வந்தவங்களை உபசரிக்க வேண்டியது எங்களுடைய தன்மை. அப்பேற்பட்ட இந்த இடத்துல பொய் வந்து எல்லாருமே ஒவ்வொரு சில வார்த்தைக்கு பொய் சொல்லுவாங்க. ஆனா பொய்யை வந்து பொருந்துற மாதிரி சொல்லணும். அப்படி ஒருத்தன் சொன்ன அப்படின்னா உலகத்துல எத்தனையோ பேர் பொய் சொல்றாங்க. அப்படி இருக்கும்போது ஒருத்தனை மட்டும் நீங்க குறிப்பிட்டு சொல்றீங்கன்னா என்ன எதிர்பார்க்கறீங்கன்னு தெரியல. இப்ப ஒரு பொண்ணு அங்க இருந்து நல்ல மல்லிகை பூ வச்சு நல்ல ஒரு அழகான ஆடை அப்புறம்லாம் போட்டு நல்ல அழகா லட்சணமா அங்க இருந்து வந்தாங்க அப்படின்னா இந்த கழுத்துல தாலின்னு ஒண்ணு போட்டிருப்பாங்க.
கண்டிப்பா
கழுத்துல தாலின்னு ஒண்ணு போட்டிருந்தா அந்த பெண்ணுக்கு பேரு சுமங்கலின்னு பேரு.
சுமங்கலின்னு பேரு.
ஆனா தாலி போடாம ஒரு வெள்ளை புடவை கட்டிக்கிட்டு எந்த ஒரு ஆடை ஆபரணமும் இல்லாம அப்படி வெள்ளை புடவை கட்டிட்டு வந்தாங்கன்னா அவங்கள வந்து விதவைன்னு சொல்லுவாங்க.
ஆமா, அதான் உண்மை.
அதான் உண்மை. சும்மா அந்த தாலின்னு ஒண்ணு மாங்கல்யம்னு ஒண்ணு கழுத்துல பார்த்தா, மாங்கல்யத்தை பார்த்தா அப்படின்னா சொல்லுவாங்க, மாங்கல்யத்துல பார்த்தா அப்படி சொல்லுவாங்க, சுமங்கலின்னு சொல்லுவாங்க.
சுமங்கலி.
மாங்கல்யம் இல்லை அப்படின்னா விதவைன்னு சொல்லுவாங்க. வெள்ளை புடவை கட்டிருந்தா விதவைம்பாங்க. ஆனா கழுத்துல தாலி இல்லைன்னு நல்லாவே தெரியும், இவன் விதவைன்னு நல்லா தெரியும், தெரிஞ்சிருந்து தீர்க்க சுமங்கலின்னு உங்களை மாதிரி ஒரு முனிவர் வாழ்த்தினார் யாரு சொல்லுங்க? சவுடாலு.
ஒரு கேள்விக்கு கேள்வி பதிலா?
கேள்விக்கு கேள்வி எப்படி பதிலாகும்?
ஒரு கேள்விக்கு கேள்வி பதிலாக நீ ஞாபகம் விஷயம் கேட்டிருக்க.
ஆமா
ஒரு பொட்டு வச்சு பூ வச்சு கழுத்துல தாலி போட்டுருந்தா சுமங்கலி.
ஆமா ஆமா.
ஒருவேளை அது இல்லைன்னா விதவை. உன் சுத்தல் வேலை எனக்கு தெரியும்.
நீங்கள் கேட்ட கேள்விக்கு அவங்க கேள்வி கேட்டிருக்காங்க. அது நீங்கள் பதில் சொல்லுங்கள், அவங்களும் சொல்லட்டும்.
அப்படியா? இப்ப பதில யார் அந்த அம்மா சொல்லணுமா நான் சொல்லணுமா?
நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கப்புறம் அந்த அம்மா சொல்லட்டும்.
கேள்வி நான் முதல்ல கேட்டேன்னா அந்த அம்மா கேட்டாங்களா?
நீங்கள் தான் கேட்டீங்க, அது சொல்ல முடியல, உங்கள்ட்ட கேள்வி கேட்டிருக்காங்க.
அப்ப யார் பதில் சொல்லணும்? அப்படியெல்லாம் கிடையாது.
இப்ப ரெண்டாவது கேள்வி கேட்டது யாரு?
இந்த மேடை அந்த போகக்கூடாது, அந்த ரெண்டாவதுக்கே போகக்கூடாது.
இல்ல ரெண்டாவது கேள்வி கேட்டது யாரு?
ஐயா பிடிக்காத விஷயத்தை ரெண்டாவதுக்கு கூட அதுக்கே போகக்கூடாது.
ஆனா இல்லங்க, இப்ப ஒரு வகுப்புல ஒரு மாணவர்கள் படிக்கிறாங்கன்னா முதல்ல ஒரு தகுதி இருக்கும், முதல் தகுதி தராதரம்னு ஒண்ணு இருக்கும், இரண்டாவது தகுதி தரான்னு ஒண்ணு இருக்கும், மூன்றாவது தகுதி தராதரம் ஒண்ணு இருக்கும்.
சரி, ஆமா ஆமா இருக்கு.
அவங்களுடைய தகுதியை பகிர்ந்து போடுறது ஆசிரியருடைய கடமை. அப்படி இருக்கும் பொழுது முதல் தகுதியை நீங்க வந்து கேள்வி கேட்டிருக்கீங்க, நான் வந்து இரண்டாவது தகுதியா கேள்வி கேட்டிருக்கேன்.
சரி,
அப்ப வந்து ரெண்டாவது கேள்வி கேட்டது நான் தானே?
அப்படியா?
அப்ப ரெண்டாவது கேள்வி கேட்டா அப்ப யார் பதில் சொல்லணும்? நான் கேட்ட ரெண்டாவது நானே கேள்வி கேட்டு நானே பதில் சொல்லிக்குவேனா?
இல்ல, அதத்தான் அங்க நீதிபதி சொல்லிட்டாங்க.
அப்ப நீங்க யார் கேள்வி கேட்டா யார்? என்னன்னு?
அந்த அம்மா கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லணும், நான் நீங்க பதில் சொல்லணும்.
ஆமா,
நீங்க கேட்ட கேள்விக்கு அந்த அம்மா பதில் சொல்லணும். இதுதான் நியாயம் இல்லையா?
அதுதான் உண்மை.
அதனாலதான் இப்ப நான் கேட்கிறேன். கேள்வி முதல்ல நான் கேட்டேன், அந்த கேள்விக்கு நீ பதில சொல்லி போட்டு அடுத்து என்கிட்ட கேள்வி நான் பதில் சொல்லணும். அதுக்கு தவறா சொல்ல மாட்டேன். நான் இந்த பத்தில தெரியலன்னா தெரியலன்றேன். அதுக்காக பொய்யான ஒரு இடத்துல விட மாட்டேன். இப்ப அந்த இடத்துல கேள்வி, அந்த கேள்வி அண்ணே நீங்க என்ன இங்க பிரச்சனை? சண்டை நாங்க போடணும்னு நீங்க என்ன பண்ணிட்டு உட்கார்ந்துருக்கீங்க? கொஞ்ச நேரம் அமைதியா இருந்தீங்க. கொஞ்சம் இன்னும் ஒரு அரை மணி நேரம் கொஞ்சம் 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 அமைதியா இருங்க. நல்லா நல்லா கவனிச்சு, இந்த ஆத்தா மாதிரிலாம் நல்லா கவனிச்சு கதை கேட்டுட்டு இருக்காங்க. அப்படி கதை கேட்டுட்டு இருக்க போது நீங்க இடையில வந்து ஏதாவது பேசுனீங்கன்னா நாங்க பேசுங்க பேச்சு விஷயம் மாறிடும். நீங்க அமைதியா இருங்க. கொஞ்சம் கொஞ்ச நேரம், ஒரு அரை மணி நேரம் அமைதியா இருங்க போதும். ஒன்றும் ஆமா ஆமா ஆமா. அதனால கேட்கிறேன், இப்ப கேள்விக்கு பதில நீ சொல்றியா நான் சொல்லட்டுமா?
இப்ப நான் கேள்வி கேட்டிருக்கேன், நீங்க பதில் சொல்லுங்க.
ஏன் நான் கேட்ட நீ சொல்ல மாட்டியா?
ஏன் உங்களுக்கு பதில் தெரியாதா?
ஏன் உனக்கு தெரியாதா?
ஏன் உங்களுக்கு தெரியாதா? அப்ப உங்களுக்கு தெரிஞ்சா சொல்லுங்க, சில தெரியாத உள்ள போங்க.
உனக்கு தெரியுமா தெரியாதா? அப்ப உனக்கு தெரிஞ்சா பதில் சொல்லு, நீ உள்ள போ, அப்புறம் நான் வர்றேன்.
நான் எதுக்கு உள்ள போனேன்? ஏன்னா ஏன் இடம்? நான் என்ன சொல்றேன்னா அதுக்கு ஆமா போடுறதா உங்க வேலை, சரியா?
எடமோ இடம் ஏன் இடமெல்லாம் கிடையாது.
அப்புறம் நான் கேள்வி கேட்டிருக்கேன்ல, அப்ப நீங்க மட்டும் கேட்க இல்ல, நான் கேட்கிறேன்.
திருச்சபையில வாதி பிரதிவாதி.
அப்ப நீங்க மட்டும் கேள்வி கேட்கலாம், நான் கேள்வி கேட்க கூடாதா?
உன்னை நான் கேள்வி கேட்க வேணாம்னு சொல்லவே இல்லைங்க.
அப்புறம் என்ன, நான் கேட்ட கேள்வி நீங்க பதில் சொல்ல வேண்டியதானே?
அதைத்தான் நான் இப்ப சொல்றேன். நான் கேட்ட கேள்விக்கு பதில சொல்லு, நான் பதில் சொல்றேன்.
ஆளாகப்பட்ட திருநாவுக்கரசருக்கு திருஞான சம்பந்தருக்கும் என்று போட்டி நடந்தது.
சரி,
திருநாவுக்கரசருக்கு 81 வயது, திருஞான சம்பந்தருக்கு வெறும் 16 வயசு, சின்ன பிள்ளை. ஒரு 10 பதிகம் பாடுறாரு. 11வது பதிகத்துலதான் கதவு திறக்குது. ஆனா இவர் ஒரே ஒரு பதிகம் தான் பாடுறாரு, உடனே கதவு திறக்குது. அப்ப சின்ன பிள்ளைக்கு எவ்வளவு பெருமை இருக்கு. அப்ப தெரியாம யாராவது இந்த வேஷம் போட்டு நிக்க முடியுமா?
உண்டுதாம்மா.
அப்புறம் என்ன பதில் சொல்லுங்க.
அதனாலதான் ராமாயணத்தை அரங்கேற்றம் செய்யணும், அதுக்கு ஒப்புதல் வாங்கணும்னு இங்க இருந்து கம்பர் தில்லைக்கு போறேன். அங்க பாருங்க, ஒரு பையனை பாம்பு கடிச்சு செத்து கிடக்குறேன்.
ஐயையோ,
இவர் போனவர் ஒப்புதல் வாங்க போனவர். ஊரே சேர்ந்து அழுதுகிட்டு இருக்கு. ஐயா எனக்கு ஒப்புதல் வேண்டாம், அறிவு கெட்டவனே, நாங்க புள்ள செத்து போச்சுன்னு வேதனையில வருத்தத்தோட அழுதுட்டு உட்காந்துருக்கோம், உனக்கு ஒப்புதலா? அப்பத்தான் கம்பர் சொல்றா, பையனை பாம்பு கடிச்சு இறந்து கிடக்கிறேன், இந்த இறந்த சிறுவனை நான் உயிர்ப்பிச்சு கொடுத்தா எனக்கு நீங்க ஒப்புதல் கொடுக்குறீங்களான்னு நிபந்தனை கொடுத்தான் கவி சக்கரவர்த்தி கம்பன். அங்கே இறந்து கிடந்த அந்த சிறுவனை 3 பதிகம் பாடி உயிர் பிழைக்க வைத்து ராமாயணத்துக்கு ஒப்புதல் வாங்கினான் தில்லையிலே. இந்த கதை எங்களுக்கு தெரியும் இல்லையா? அதனாலதான் கேட்கிறேன், நான் கேட்ட கேள்விக்கு பதில்.
எனக்கு தெரியாதுங்க.
கை தட்டலாமா?
அப்ப தெரியாதுங்கிற பொழுது சண்டைக்கு போகக்கூடாது, சர்ச்சைக்கு போகக்கூடாது.
உங்களுக்கு தெரியும்ல? இல்ல உங்களுக்கு தெரியும்ல?
இப்ப நான் பதில் சொல்றேன். எப்ப உங்க வாயில இருந்து, ஏன்னா ஒரு சின்ன ஒரு விஷயம் நான் எப்பவுமே சொல்லுவேன், எல்லாத்துலயுமே சொல்லுவேன். இந்த வயசுல அற்புதமான ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று அற்புதமான விஷயங்களை நல்லா படிச்சு அழகான பாடலோடு நீ நல்லா தமிழ்நாடு பூரா வள வரணுங்கிற விஷயம் எனக்கு தெரியும். என்னுடைய ஆசீர்வாதத்தோடு இந்த ஊர்ல உள்ள மக்களுடைய ஆசீர்வாதமும் உனக்கு நிறைவா பெற்று நீ நீண்ட ஆயுளோடு வாழணும் அப்படிங்கிற பெருமையும் நமக்கு உண்டு. ஏன் சொல்றேன் அப்படின்னாமா, இன்னைக்கு நிறைய பேர் பேசுறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க, ஆனா யாருக்குமே அந்த படிக்கணுங்கிற எண்ணம்லாம் இல்லாம போயிடுச்சு. நிறைய பேசுறாங்க, ஒரு கணக்கோட முடிஞ்சு போச்சு. அந்த வகையில நீ படிச்சிருக்க, நல்ல விஷயம் பேசுவ அப்படிங்கிறதுக்காக உங்கள்கிட்ட நான் கேள்வி கேட்டேன். எப்ப நான் கேட்ட கேள்விக்கு பதில் தெரியாதுன்னு நீ சொன்னியோ, இப்ப நீ கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லணும் அப்படின்னா, ஒரு விதவையை பார்த்து தீர்க்க சுமங்கலி பவா திருலோச்சனன் மதிவதனி, முற்றப்பு கதை. திருலோச்சனன் மதிவதனி ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் ஆச்சு. ஏன்னா அவளுக்கு நடந்தது சுயவரம். எல்லாரும் வந்திருந்தாங்க, யாருனாலையும் முடியல. இந்த திருலோச்சனங்கிற வந்த போட்டியிலே வெற்றி பெற்று அவளை கல்யாணம் பண்ண. அப்பத்தான் அவன் சொன்னா, வாழ்க்கையை துவக்கணும்னா காசியில போய் கங்கையில குளிச்சுட்டு காசி விஸ்வநாதரையும் விசாலாட்சியும் வணங்கிட்டு நம்ம வாழ்க்கையை ஆரம்பிப்போம்னு திருலோச்சனன் மதிவதனி ரெண்டு பேரும் காசிக்கு போனாங்க. காசியில போய் கங்கையில நீராடுறாங்க. அப்பத்தான் அவன் மேல ஆசைப்பட்ட சில பேர் அநியாயமா இவன் கல்யாணம் பண்றான்னு மனவேதனையில அநியாயமா அவனை அடிச்சு கொல்ல.
திரிலோச்சனன் இறந்துட்டான். இறந்த உடனே அழுகிறா. கல்யாணம் ஆகி வாழ்க்கையே துவக்கலையே, அநியாயமா இப்படி என் புருஷனை கொன்னுட்டாங்களே அப்படின்னு நினைச்சு புருஷனே இல்லை நமக்கு எதுக்கு இந்த வாழ்க்கைன்னு சொல்லி கங்கையில சாவதற்காக குளிக்கிறா, குதிக்கிறா. மயக்கமான நிலையில கங்கையோட போயிட்டு இருக்கா. ஒரு முனிவனுடைய ஆசிரமம். இவ கரை ஒதுங்குறா, மயக்கத்துல கிடக்குறா. அந்த முனிவன் அங்கேருந்து வெளியில வந்து இந்த பெண்ணை பார்த்து தீர்க்க சுமங்கலியாக நீ வாழ்வாய் எந்திரிமான்னு அவர் சொல்ல, மயக்கமாக கிடந்த அந்த பெண்ணு எந்திரிச்சு அவர் காலை பிடிச்சி அழுக, ஐயா என் வாழ்க்கையை துவக்கிறதுக்காக காசிக்கு வந்த அநியாயமா என் புருஷனை கொன்னுட்டா, நான் விதவை ஆயிட்டேனே, என்ன போய் நீங்க தீர்க்க சுமங்கலின்னு சொல்றீங்களே, இது எப்படி நியாயமாக பொருந்தும்னு மதிவதனிங்கிற பெண் அவரை பார்த்து கேட்க, அப்பதான் முனிவன் திகைக்கிறான். என் வாயில வந்த வார்த்தை உன்னை பார்த்த உடனே சொல்லணும்னு எனக்கு மனசுல தோணுச்சு, அதனால உன்னை தீர்க்க சுமங்கலின்னு நான் சொன்னேன். ஆனா உன் புருஷன் இறந்து நீ விதவையாயிட்டீன்னா உன் கழுத்துல தாலி இருக்கக்கூடாது, பொட்டு பூ எதுவுமே இருக்கக்கூடாது, இது நிபந்தனை. ஆனா உன்னை பார்த்து நீ தீர்க்க சுமங்கலியா வாழ்வேன்னு இந்த முனிவன் வாயால நான் சொல்லிட்டேன். நீ இறந்தால் தாலி அவுக்கப்பட வேண்டும். ஆனால் இந்த பிறவியிலே உன் கணவன் இறந்திருக்கலாம், அடுத்த பிறவியிலே இதே தாலியோடு நீ பிறந்து இறந்த உன் கணவனை மீண்டும் நீ அடைவாய். திருலோச்சனங்கிறவன் ஹரிச்சந்திரனாக பிறப்பான், மதிவதனின் நீ சந்திரமதியாக பிறப்பாய், உங்க வாழ்க்கை மலரும்னு அழகான விஷயத்தை சொல்லி முடித்தார் கௌதம மகரிஷி. இதுதான் ஒரு விதவையை பார்த்து தீர்க்க சுமங்கலியா வாழணும்னு சொன்ன விஷயம். நீ கேட்டதுக்கு உண்டான பதில் இது.
தப்பு.
எது தப்பு?
நீங்க சொன்னது
என்ன தப்பு?
தப்புங்க
என்ன தப்பு? தவறுனா சுட்டி காட்டுங்க. என்ன தப்பு?
அப்படின்னு சொல்லலாம்னு நினைச்சேன், ஆனா நான் சொல்லல. நீங்க ஏன் கவலைப்படுறீங்க? இப்ப நீங்க என்கிட்ட என்ன கேட்டீங்கன்னா, பொய் சொல்றதுக்கு எவ்வளவோ காரணங்கள்லாம் இருக்கு. ஆனா பொய் வந்து நீங்க என்ன கேட்டீங்க? நீங்க என்ன கேட்டீங்க? நீங்க முதல்ல பொய் எத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்க.
உலகத்துல
ஆனா பொய் எத்தனையோ பேர் சொல்லி இருந்தாலும் இந்த பொய் வந்து ஒருத்தர் சொன்னார், பொய்யே சொல்லாத ஒருத்தர் பொய் சொன்னாரு. அது என்ன காரணம்? காரணம் இல்லாம யாரும் பொய் சொல்ல மாட்டாங்க. ஆனா அவர் வந்து பொய் சொன்னதா பொய் சொன்னதா வந்து எல்லாரும் நினைச்சுக்கிட்டாங்க. அது யாருன்னு நீங்க கேட்டீங்க. நான் தெரியாதுன்னு சொல்லி சொன்னேன்.
அதான் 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 கேள்வி.
அதான் எனக்கு தெரியாதுன்னு சொன்னேன் நான்.
இல்லை ஏன் கேட்டீங்களா? பொய் சொன்னாலும் பொருந்துற மாதிரி சொல்லணும்னு நீங்க சொன்னீங்க, அதுக்காக நான் கொஞ்சம் கேட்டேன்.
அதான் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன்.
ஆமா,
அப்படின்னு நான் சொல்லுவேன்னு நீங்க எதிர்பார்த்தீங்க. ஆனா நான் அப்படிலாம் சொல்ல மாட்டேன். நீங்க ஏன் கவலைப்படுறீங்க?
நண்டு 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 மாதிரி நின்றுக்கிட்டு எப்படி வார்த்தைகளை பாரியா.
மகாபாரதத்துல
உன் வாத்தியார் உனக்கு உன் பாடத்தை விட ரொம்ப தொழில் நுணுக்க நல்லா சொல்லி கொடுத்துருக்காரு. ரொம்ப நுணுக்கம் இருக்கு பாத்தியா, சமாளிக்கிற திறமை. சொல்லுங்க கதையை.
மகாபாரதத்துல பஞ்ச பாண்டவர்கள் 5 பேரு. தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன். கௌரவர்கள் 100 பேரு. கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் பிரச்சனை. அப்படி பிரச்சனை நடக்கும் பொழுது ரெண்டு பேருமே அடிச்சுக்கிறாங்க, வெட்டிக்கிறாங்க, குத்திக்கிறாங்க.
குறுக்கு சாமி இடையில செய்யலாம்ல.
என்னங்க
பாண்டவர்கள், கௌரவர்கள், தர்மன், பீமன், அர்ஜுனன்.
5 பேரு, அவங்க 100 பேர் இருக்காங்க. அர்ஜுனன், நகுலன்,
நான் சொன்னபோது நீ சொல்ற. தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன்.
நகுலன், சகாதேவன். அதாங்க நானும் சொன்னேன்.
யாரு?
பஞ்ச பாண்டவர்கள் 5 பேரு,
5 பேர்த்த நான் சொல்லிட்டேன். எதிரி யாரு
அவங்க 100 பேர்ல இருக்காங்க.
சொல்லு பாப்பா. 100 பேர் பேரு ஏது இல்ல, அதுதான் பிரச்சனை.
என்ன?
5 பேர் நான் சொன்னேன். தர்மன், பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன், 5 பேர் பஞ்ச பாண்டவர்கள், குந்திக்கு மாத்திரைக்கு பிறந்தவர்கள். ஆனா கௌரவர்கள் 100 பேர்.
சொல்லிடுறேன், சொல்லிடு சாமி, சொல்லிடுறேன்.
சொல்லு பாப்போம்.
அட இருங்கப்பா. ஆமா, அது 100 சொல்லிடுறோம்.
இல்ல இல்ல, அப்படி கிடையாது.
இல்ல இல்ல சாமி, அது 100 சொல்லும்.
அதெல்லாம் இல்ல. அந்த அந்த
துரியோதனன், துச்சாதனன், துஷகன், துச்சலன், சலகந்தன், சகன், சமன், விந்தன், அனுவிந்தன், துர்தர்ஷன், சுபாகு, துஷ்பிரதர்ஷன், துர்மர்ஷன், துர்முகன், துஷ்கர்ணன், விகர்ணன், சலன், சத்துருவன், சுலோசன், சித்திரன், உபசித்திரன், சித்ராசன், சாருசித்திரன், சராசுரன், துர்மதன், துர்விகாசன், வீழ்ச்சி, வரநந்தன், ஊருநாபன், சுனாபன், நந்தன், உபநந்தன், சித்திரமான, சித்திரவர்மன், சூர்மன், துர்விமோசன், ஐயாபாக, மகாபாக, சித்திராங்க, சித்திர குண்டலன், பீமவேகன், பீமவேலன், வாழை, வேலவத்தன், உக்ராய், சித்திராயன், நிஷாங்கி, பாசி, விருந்தாகணன், திருவர்மன், திருசத்திரன், திருசண்ட, அத்துதரன், சோமகீர்த்தி, வாதனன், சுவாட்ச, ஆத்திகேதி, பவாசி, நாத்தி, கவசி, குந்தே, கிருதான, பீமவிக்ர, அலோலம், அபய, திருதாசேன், திருதகிரமாவும், அனாத்திரிசு, குஞ்சுமணி, ராசி, தூச்சி என்று சொல்லக்கூடிய கௌரவர்கள் 100 பேர் இருக்காங்க.
கொஞ்சம் இந்த கேள்வி நான் ஏன் கேட்டேன் தெரியுமா?
ஏன்
கும்பகோணம் என்ன பண்ண, சாகாத வர வாங்க போனேன். அப்படின்னா என்ன? நித்திய தத்துவ வரம், சாகாத வரம் வாங்க போனேன். டாக்டர் உங்க அம்மா கைவாயிட்டேன். அந்த மாதிரி நான் போய் உட்கார்ந்து வார்த்தையை மாத்தினான். நித்திய தத்துவ மரம் என்பதற்கு நித்திர வரம்னு இவன் வாய் தவறி கேட்டான். செத்து விட்டேன்.
தூங்கிக்கிட்டே இருந்தாப்ல.
போனானா அது மாதிரி நீ சொல்லுவேங்கிற விஷயம் ஊருக்கு தெரியும். ஒருவேளை அதுல ஏதாவது ஒண்ணு விட்டுட்டேன்னா அதுல ஒண்ணு புடிச்சுக்கிறதுக்காக கேட்டேன்னு தவிர வேற ஒண்ணும் இல்லை. இதுதான் விஷயம், வேற ஒண்ணும் இல்லை. ஏன்னா நிறைய படிச்சிருப்போம், நிறைய விஷயத்தை படிச்சிருப்போம். ஆனா படிச்ச விஷயத்த ஏதோ ஒரு இடத்துல மறந்துடுவோம். அந்த மறந்ததை புடிச்சு பேசினாத்தான் வாதி பிரதிவாதி, வேற ஒண்ணும் இல்லை. இப்ப நீ பதில் சொல்லுங்க.
அப்பேற்பட்ட தருமன் என்ன பண்றாரு அப்படின்னா, தருமன் வந்து பொய் சொல்லாதவர்னு எல்லாருக்குமே தெரியும். தருமன் பொய் சொல்லாதவர், தருமன் என்ன சொன்னாலும் எல்லாருமே நம்புவாங்க அப்படின்றது எல்லாருக்குமே ரொம்ப முக்கியம், எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும் பொழுது மகாபாரதத்துல அஸ்வத்தாமன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அஸ்வத்தாமனுடைய தந்தை யார் அப்படின்னா, அவர்தான் வந்து துர்வாச முனிவர்னு சொல்லுவாங்க.
என்னம்மா
துர்வாச முனிவர்னு
அப்படின்னு யார் சொல்லுவா?
நான் சொல்றேன்.
எவ்வளவு சாமர்த்தியம் பாருங்க. அஸ்வத்தானுடைய அப்ப துர்வாசனம் அப்படின்னா ஆமாம்மா அப்படின்னு நான் சொல்லுவேன். ஏயா நீ எல்லாம் சாமியாரை போட்டு கட்டியை பிடிச்சிட்டு வர்றிய, துர்வாசர் மயனாயா அஸ்வத்தாமன் நீ திருப்பி என்ன சாமர்த்தியம் பாரு. துர்வாசர் முனிவர் இல்லம்மா, அஸ்வத்தாமன் வந்து துர்வாச முனிவரோட பிள்ளை இல்லம்மா. யாருடைய பிள்ளை?
யாரோட புள்ளைன்னு கேட்டேன்.
ஏங்க இல்ல, நீங்க விவரமா இருக்கீங்களான்னு நாங்க தெரியணும்ல.
பாத்தீங்களா? இதைத்தான் சொன்னது நானு. துர்வாசனுடைய புள்ள அசுவத்தாமனா அப்படின்னா ஆமா போடுவேன்னு வச்சுக்கிட்டீங்க, போட மாட்டாங்க.
அப்ப அஸ்வத்தாமன் யார் அப்படின்னா துர்வாசரோட பிள்ளையெல்லாம் கிடையாது. நான் நீங்க சொன்னாலும் நான் ஏத்துக்க மாட்டேன். விஸ்வாமித்திரனுடைய பிள்ளை தான் வந்து துர்வாச முனிவர்.
ஆஹா, இது அதை விட கோளாறுல இருக்குது. விஸ்வாமித்திரோட புள்ளையா?
ஆமாங்க
விஸ்வாமித்திரோட புள்ளையா அசுவத்தாமனா?
ஆமாங்க,
எந்த புராணத்துல படிச்சு இதெல்லாம்?
மகாபாரதத்துல
மகாபாரதத்துல விஸ்வாமித்திரர் வர்றாரா?
ஆசாமிங்க அப்படிலாம் கிடையாது.
இல்ல, மகாபாரதத்துல விஸ்வாமித்திரர் வர்றாரான்னு கேட்கிறேன்.
எங்க ஊர் நாடகத்தில் வந்தாருங்க.
அப்படியே வந்திருப்பாரு.
பாத்தீங்களா இல்லையா? அங்க இருக்குதுங்க கேள்விக்கு பதில்.
அதான் அதான் நாடகத்துக்கு வந்தாருன்னு சொல்லிட்டாரு. ஆமா,
நாடகம் பார்க்க வந்தாரு.
நாடகம் பார்க்க வர வந்தாரா விஸ்வாமித்திரரா? ரொம்ப சந்தோஷமா. நீ கதையை சொல்லுமா,
எங்க ஊர் நாடகத்தில் வந்தாரு.
சரி விடுங்க.
வந்தாரு வள்ளி திருமணத்துல நீங்க சொல்ற கதையெல்லாம் இங்க வந்தாரு. கேட்கணுமா இல்லையா? சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுமா,
அஸ்வத்தாமன் இறந்து விட்டான் அப்படின்னு யாரு சொல்றாரு அப்படின்னா தருமன் சொல்றார். தருமன் அஸ்வத்தாமன் இறந்து விட்டான்னு சொன்ன உடனே யார் என்ன பண்றாங்க? கிருஷ்ண பரமாத்மா சங்க எடுத்து ஊதுறார். சங்க எடுத்து ஊதுறது அஸ்வத்தாமனுடைய தந்தைக்கு தெரியக்கூடாது. அப்படி தெரியக்கூடாதுன்றதுக்காக என்ன பண்றாரு? சங்க எடுத்து ஊதுறார். அப்படி ஊதுன உடனே அவருக்கு காதுல கேட்கல. அப்படி கேட்காதனால என்ன செஞ்சாரு? அஸ்வத்தாமன் இறந்து விட்டான், ஆனால் அது ஒரு யானை அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. அப்படி சொன்னது அவருடைய காதுல கேட்கல. அப்படி அவருடைய காதுல கேட்காதனால என்னாச்சு அப்படின்னா, சொன்னது தருமன் தானே, வேற யாரு சொல்லியிருந்தாலும் இதை வந்து நாங்க ஏத்துக்க போறது கிடையாது. ஆனா தருமன் அதை சொன்னதுனால அதை ஏத்துக்க தான் வேணும். அப்படி ஏத்துக்கிட்டதுனாலதான் தருமன் வந்து பொய்க்கும் பாவத்துக்கும் வித்தியாசம் இருக்குங்க. பொய் சொன்னதுக்கும் பாவம் சொல்றதுக்கு வித்தியாசம் இருக்கு. ஆனா தருமன் வந்து அப்படி சொல்ல போனா பொய்யே சொல்ல கிடையாது. அவர் சொன்னது என்னமோ உண்மைதான். ஆனா அவர் சொன்னது வந்து பிரதிபலித்தது வேற மாதிரி பிரதிபலித்துச்சு. அப்படி பிரதிபலித்ததுனாலதான் பொய் சொல்லாதவர் கூட பொய் சொன்னார் அப்படின்னு சொல்லி ஒரு பொருந்துற மாதிரி ஒரு கதையை சொன்னாங்க அப்படின்னா அது தர்மனை தான் அப்படி சொல்லுவாங்க. அப்படி சொன்னதுனாலதான் பொய்ய வந்து எப்பயுமே பொருந்துற மாதிரி சொன்னா அவர் பொருந்துற மாதிரி சொல்ற பொழுது கிருஷ்ண பரமாத்மாவாகப்பட்டவர் சங்க ஊதுனதுனாலதான் இவருக்கு வந்து அது பொய் மாதிரி தெரிஞ்சிருக்கே தவிர அதை வந்து அவர் பொய் சொல்ல கிடையாது. ஆனா மறைச்சிட்டார். அப்படி மறைச்சதுனால அது பொய்யாக வந்து சொல்லப்பட்டதே தவிர ஆனா பொய் சொல்ல கிடையாது.
ஆனா பொய் சொன்னதா பொருத்தன மாதிரி ஒண்ணு சொன்னார் அப்படின்னா அது தர்மன் தான் சொன்னார்.
சும்மா இருந்த சங்க
ஊதிக்கு எடுத்த ஆண்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி.
கடைசியா ஆட்டுக்கு ஏங்க நாங்களா கெடுத்தோம்?
நீங்க கெடுக்கலங்க கதையிலங்க, நீங்க யாரும் கோச்சிக்காதீங்க.
நீங்க யாருங்க
கதையில ஆமா, ஆண்டினா தவறான வார்த்தை, அதுக்கு உயர்வான வார்த்தை இருக்கிறது.
ஆமா,
சும்மா இருந்த சங்க ஏன்னா கண்ணனுக்கு மட்டும் தெரியும் யாரை எப்ப வெளியாக்கணும் அப்படின்னு. இப்ப நான் ரெண்டாவது கேள்வி கொண்டு வர்றேன். நான்
எதுக்கு ரெண்டாவது கேள்வி கேக்குறீங்க? நீங்க ஏற்கனவே கேட்டதுல தப்பு இருக்கே, பிழை இருக்கே, அப்படி இருக்கும்போது எப்படி நீங்க இந்த ரெண்டாவது கேள்வி கேட்க முடியும்?
ஏற்கனவே என்ன கேள்வியில நான் அந்த தவறா பதில் சொன்னேன்?
தேனுகர் வண்டு மது தண்ணி உண்டு தீயங்கே கிடந்ததை கண்டு தானதை சம்பவின் கனி என்று தடங்கி எடுத்து முன் பார்த்தால் வானுற மதியம் வந்ததென்று எண்ணி மலர்கரம் குவியும் என்று அஞ்சி போனது வண்டோ பறந்ததோ பழம்தான் புதுமையோ இதுவென புகன்றார். வண்டுகளுக்கு பலவிதமான சிறப்பு இருக்கு, வண்டுகளுக்கு பலவிதமான காரணங்கள் இருக்கு.
ஆமா
எத்தனையோ வண்டுகள் சிறப்படைந்திருக்கு, எத்தனையோ வண்டுகள் கதையில வரப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும் பொழுது வண்டு விழி கற்கண்டு மொழி மாதே நீ வாழ்ந்திருக்கக்கூடிய நாடு எது சொல் கோதைன்னு சொல்லி நீங்க ஒரு கதை பாடலை பாடிருக்கீங்க.
ஆமா,
வண்டுகளிலே பலவிதமான வண்டு இருக்கு, விழிகளிலே பலவிதமான விழி இருக்கு. மான் விழி, மீன் விழி, தேன் விழி, கயல் விழி, எப்படியோ நிறைய விழிகள் இருக்கு. ஆனா இப்படியெல்லாம் விழிகள் இருந்தாலும் கூட என்னைய பார்த்து நீங்க வண்டு விழின்னு பாடுறீங்க, அப்ப என் விழியை பார்த்தா வண்டு விழி மாதிரி இருக்கா?
நான் பாடுனேன் வண்டு வெள்ளி கற்கண்டு மொழி மாதே பாடுனேன்னு சொல்லுவேன்.
ஏன் பாடுனீங்க?
காரணம் இல்லாம பாடலாமா? ஏன் உன்னை வண்டு விழின்னு பாடுனேன்? ஆனா உன்னை மீன் விழின்னு நான் பாடிருக்கணும்.
ஏன் பாடல?
மீனோட தன்மை என்ன?
அது மிரண்டு பார்க்கக்கூடிய தன்மை.
மிரண்டு பார்க்கக்கூடிய தன்மை. ஆனா மீன் எங்க வாழும்? தண்ணியில தான் வாழும், தண்ணியில தான் முட்டை போடும்.
ஆமா.